விழுப்புரத்தில் மருதுபாண்டியர்கள் தினவிழா விழுப்புரம் எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் பங்கேற்று நினைவு அஞ்சலி செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அகில இந்திய அகமுடையார் மகாசபை சார்பில் சுதந்திர போராட்ட தியாகிகள் மருதுபாண்டியர்கள் இருநூற்று இருபத்தி நான்காவது குரு பூஜையை முன்னிட்டு அச்சங்கத்தின் தலைவர் ரஜினிகாந்த் தலைமையில் விழுப்புரம் சட்டமன்றம் அலுவலகம் எதிரில் மருதுபாண்டியர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ் பங்கேற்று மருதுபாண்டியர் சகோதரர்கள் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மக்களுக்கும் புடவை, உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் ரவி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அச்சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.